குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ஸ்கின்னோட ஹெல்த்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி ஏபிசி மால்ட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய முகம் நல்லா பளபளன்னு மின்றதை நீங்களே உணரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ஏபிசி மால்ட் வந்து பண்ணுறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆப்பிள் எடுத்திருக்கேன். ரெண்டு ஆப்பிள் எடுத்திங்கன்னா ரெண்டு பீட்ரூட் எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கேரட்டு, நல்ல பெரிய கேரட்டாக ரெண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கிலோ அளவுக்கு வந்து ஆப்பிள், ஒரு கிலோ அளவுக்கு பீட்ரூட்டு, ஒரு கிலோ அளவுக்கு வந்து கேரட்டை நீங்கள் வந்து நிறைய குவான்டிட்டியில் கூட செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக செஞ்சு காட்டியிருக்கேன். ஆப்பிளை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா மேல் தோலை வந்து நல்லா சீவிட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் பீட்ரூட்டையும் வந்து நல்லா மேல் தோலில் நல்லா சீவிட்டு முழுசாக நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கேரட்டையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தோல் சீச்சிருங்க. கேரட் வந்து தோல் சீவாமல் அப்படியே சேர்த்துற வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம கேரட் துருகுறதில் வச்சு நல்லா பூ போல் துருகி எடுக்கணும். வெயில் காலம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. வெயில் காலம் இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு வேறு மெத்தடு, அது வந்து நான் வந்து செஞ்சு காட்டுறேன் அடுத்த வீடியோவில்.
இப்போ பார்த்தீங்கன்னா
பார்த்திங்கன்னா ஆப்பிள் வந்து நல்லா துருகிட்டேன் பாருங்கள். கேரட் துருகுறதில் வச்சு நல்லா பூ போல் துருகி எடுத்துருங்க. இந்த மாதிரி மிக்சியில் போட்டெல்லாம் குறை குறைப்பாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி துருகிட்டு இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா பரத்தி விட்டுருங்க. அதே ப்ராசஸ் தான் பீட்ரூட்டையும் நம்ம வந்து இதே மாதிரி துருகி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக பீட்ரூட் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை நீங்கள் தனியாக கூட மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்ட கூட நல்லா குடிச்சிக்கலாம். முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு மின்றது உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேரட் வந்து நல்லா துருகிக்கலாம். கேரட்டில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. கூகுளில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கே கேரட்டில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கேரட்டையும் நான் வந்து துருகி எடுத்துட்டேன். இதே மாதிரி நம்ம வந்து மூணு பொருளையுமே நல்லா துருகிட்டு நல்லா அடிக்கிற வெயிலில் காய விட்டுருங்க. நல்லா சுள்ளுன்னு வெயிலில் அடிச்சிச்சுன்னா ரெண்டு நாள் காஞ்சா போதும். நல்லா சருகு சருகாக மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ண அளவுக்கு நல்லா சருகு சருகாக நல்லா காஞ்சதுனா தான் உங்களுக்கு வந்து பவுட்ரு பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி காஞ்சிருச்சு பாருங்கள். ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. நம்ம ரெண்டு ஆப்பிள் சேர்த்துருந்தோம், ரெண்டு பீட்ரூட்டு, ரெண்டு கேரட் சேர்த்துருந்தோம். நமக்கு பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்தாச்சுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பத்துலேருந்து பன்னெண்டு அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இது கூட வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். பிஸ்தா பருப்பு பிஸ்தா பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
இப்போ இந்த மாதிரி கடாயில் போட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கங்க, கருக விட்டுற வேண்டாம். இது போல் நல்ல மணம் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம வந்து காய வச்ச ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, இதை வந்து சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வறுத்து வச்ச பருப்பு வகைகளை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸான பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள் வந்து சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்துட்டு அரைக்கக்கூடாது. அதை அரைக்கும்போது மிக்சியில் வந்து அங்கங்கே வந்து சிக்கிக்கும். இது கூட ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள், நல்ல வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்து இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்து கலந்து சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால், சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் நாட்டு சர்க்கரை சேர்க்க வேண்டாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எதுவுமே சேர்க்கலை. பாலில் கலந்து கொடுக்கும்போது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.